அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். மிக முக்கியமான ஒரு வேண்டுகோளுக்காக உங்களோடு உரையாடுகிறேன். சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர் நிலமீட்பும் என்ற இரண்டு முக்கியமான தேவையான தலைப்புகளில் நாம் தமிழர் கட்சி பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை நான்கு மணிக்கு செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் பேரணியும் பொதுக்கூட்டமும் நடத்துகிறது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஐயா சீமான் அவர்கள் மிகப்பெரிய உருக்கமான எழுச்சியான ஒரு வேண்டுகோளை விட்டு வாருங்கள் வாருங்கள் என்று இளைஞர்களை, ஆண்களை, பெண்களை, தமிழ் மக்களை திரட்டி கொண்டிருக்கிறார்கள். தமிழ் தேசிய பேரியக்கமும் இந்த பேரணியில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறது. நானும் பங்கேற்று உரையாற்றுகிறேன். இன்னும் தோழமை கட்சி நண்பர்கள் எல்லாம் இதில் உரையாற்றுகிறார்கள். மிக முக்கியமான தலைப்பு இந்த தலைப்பு. ஒன்று, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சமூக நீதியின் பால்பட்டது. இதை ஏற்கனவே நிதிஷ்குமார் பீகாரில் உள்ள அவர் பழைய ஜனதாதளம், பழைய காங்கிரஸ் இந்த மாதிரி உள்ளவர். இன்றைக்கி ஒரு தனி அவர் தனி கட்சி வைக்கிறார், பாஜகவோட கூட்டணி சேர்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எடுத்து அவர்கள் வெளியிட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் பீகாரில். அடுத்து ஹரியானா, அது தெலுங்கானாவும் ஆந்திராவும் கணக்கெடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் முன்பாகவே கர்நாடகத்தில் காங்கிரஸ் ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினைந்தில் கணக்கெடுத்து முடித்து வைத்துவிட்டது. தலைமையின் தலையீட்டால் அதை வெளியிடாமல் வைத்திருக்கிறது. இன்னும் பல மாநிலங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முன்வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சமூக நீதியின் மொத்த கிடங்குக்கு தலைவராக உள்ள மு க ஸ்டாலின் அவர்கள் இந்திய அரசு எடுக்க வேண்டும், இந்திய அரசு எடுக்க வேண்டும் என்கிறார். இந்திய அரசுக்கு சமூக நீதியில் அக்கறை இல்லை. அவர்கள் எடுக்க வேண்டிய அதிகாரம் படைத்தது மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான். நாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த சொல்லவில்லை. அவங்களுக்கு போட்டியாய் டெல்லி அரசுக்கு சாதி வாரியாக கணக்கெடுங்க, அந்த பதிவு தேவை, அரசாங்கம் எடுக்கிற பதிவு தேவை. நாளைக்கு உயர்நீதிமன்றத்திலேயோ உச்ச நீதிமன்றத்திலேயோ ஒரு இடஒதுக்கீடு கேள்விக்குறியாகும் பொழுது இதை எடுத்து இந்த விகிதத்தில் தான் கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லலாம். எனவே பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் வகுப்பு மக்களுக்கு மிக மிக தேவையானது ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது. அதை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இவர் மறுத்து வருகிறார். இவர் மற்ற மாநில முதலமைச்சர்கள் எடுக்கும்பொழுது ஏன் தமிழ்நாடு முதலமைச்சர் எடுக்க மறுக்கிறார் என்பதையும் நாம் கேள்வி கேட்க இருக்கிறோம். அவர் எடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. அடுத்தது பஞ்சமர் நில மீட்பு மிக முக்கியமானது. வெள்ளையன் ஆட்சியிலே பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமர்கள் நம்முடைய பட்டியல் வகுப்பு சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு இலவசமாக நிலம் வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் உழுது பண்படுத்தியது தான் எல்லாருக்கும் பயன்பட்ட நிலம் என்பது. அந்த மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து நிலம் வழங்கியிருக்கிறார்கள். அதையெல்லாம் பெரிய மிராஸ்தார்கள் பறித்து கொண்டு விட்டார்கள், எடுத்து கொண்டு விட்டார்கள். அவர்களால் அதை காக்க முடியவில்லை. எனவே இப்பொழுது தீர்ப்புகள் வந்திருக்கிற உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு. நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்திலே நீதிபதி சந்துரு அவர்கள், பிறகு நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்கள், இன்னும் மற்ற நீதிபதிகள் மிகச்சிறந்த தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார்கள். ஒரு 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 ஆய்வு க கட்டுரை போல சந்துரு அவர்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். பஞ்சமி நிலங்களை மீட்க வேண்டும், கொடுக்க வேண்டும் அவர்களுக்கு என்று. அந்த கோரிக்கையும் இங்கே தமிழ்நாடு அரசு சரியாக செயல்படுத்தவில்லை, விரும்பவில்லை. வந்து இதை செயல்படுத்துங்கள் என்ற சமூக நீதிக்கான இந்த ரெண்டு கோரிக்கைகளை முன்வைத்து நடக்கின்ற நாம் தமிழர் க கட்சி நடத்தக்கூடிய இந்த பேரணி பொதுக்கூட்டத்தில் தமிழ் தேசிய பேரியக்கம் கலந்து கொள்கிறது, நானும் கலந்து கொள்கிறேன். எனவே தோழமை கட்சி நண்பர்கள், தலைவர்கள் எல்லாம் உரையாற்ற இருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டு மக்கள், ஆண்கள், பெண்கள், பெரியவர், சிறியவர், இளையோர் எல்லோரும் இந்த பேரணிக்கு வாருங்கள். நம்முடைய நீதிக்கான போராட்டம் இது, உரிமைக்கான போராட்டம் இது, சட்டப்படியான போராட்டம் இது. தடை செய்யப்பட்டு உயர்நீதிமன்றத்தால் அனுமதி வழங்கப்பட்டு எழுச்சியோடு இந்த பேரணி நடக்கிறது. வாருங்கள், வாருங்கள், வாருங்கள் என்று அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.